ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி கழுகும் காகமும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நீண்ட காடுகளால் சூழப்பட்ட ஒரு பெரிய மலை இருந்துச்சு. அந்த மலையோட உச்சியில ஒரு கழுகு வாழ்ந்து வந்துச்சு. கழுகு ரொம்ப வலிமையான பறவை. அதோட கண்ணு ரொம்ப தூரத்துல போறவங்கள கூட பார்க்கற திறன் கொண்டது. கழுகு வானத்தோட உச்சியில பறந்து போய் அதோட கூரிய நாக்கால உணவு தேடிட்டு வந்து அது குடும்பத்துல உள்ளவங்களுக்கு கொடுக்கும். அந்த கழுக வெகு தூரத்துல இருந்து ஒரு காகம் பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த காகம் ஒரு பெரிய மரத்துல கூடு கட்டி அதோட குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. காகம் ரொம்ப புத்திசாலி. ஆனா காகத்துக்கு அது மனசுல ஒரே ஒரு குறை, நான் ஏன் கழுகு மாதிரி வலிமையான பறவையா பிறக்கல, ரொம்ப சின்ன பறவையா இருக்கேன், என்னால ஏன் பறக்க முடியலன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் காகம், நானும் அந்த கழுகு மாதிரியே பறக்க போறேன், என்னால கழுகு மாதிரி பறக்க முடியலைட்டாலும் ஒரு முயற்சியாவது செஞ்சு பார்க்க போறேன்னு தனக்கு தானே கேட்டுக்கிட்டு ஒரு முடிவுக்கு வந்துச்சு. அடுத்த நாள் காலையிலே கழுகு பறக்கிறத காகம் கவனிச்சிச்சு. கழுகு அசைவில்லாம அதோட பெரிய இறக்கைகளை விரிச்சு வானத்துல நிதானமா பறந்து போச்சு. காகம் கழுக பின்தொடர்ந்து போச்சு. முதல்ல சுலபமா இருந்துச்சு. கழுகு மேலே மேலே சென்றது. காகம் அதை பின்தொடர்ந்து போச்சு. காற்று அதிகமா இருந்ததுனால காகத்தால சிறகுகளை அடிச்சு பறக்க முடியல. ஆனாலும் விடாம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலே காகத்துக்கு மூச்சு திணறல் அதிகமாயிருச்சு. காற்றோட அழுத்தத்தினால அதனால சிறகுல அடிச்சு பறக்க முடியாம சுழற்சி அடிச்சு கீழே விழுந்துருச்சு. இத பார்த்த கழுகு மேலிருந்து கீழே இறங்கி வந்தது. காகம் தன்னையே வெறுத்து தலை குனிஞ்சு உட்கார்ந்துருந்துச்சு. கழுகு காகத்தை பார்த்து, நீ ஏன் இப்படி பண்ணின சின்ன காகமே, நீ ஏன் உன்னோட வழியை மறந்து என்னோட வழியை தேர்ந்தெடுத்தேன்னு கேட்டுச்சு. உடனே காகம், நீ என்ன சொல்ற கழுகே, நானும் உன்னை போல பெரிய பறவையா இருக்கணும்னு ஆசைப்பட்டது என்ன தப்பான்னு கழுகை பார்த்து கேட்டுச்சு. கழுகு நிதானத்தோட, நான் உன் ஆசையை புரிஞ்சுக்கிறேன், ஆனா ஒவ்வொரு உயிருக்கும் தனித்துவம் உண்டு. நான் உயரத்துல வேட்டையாடுற பறவை, ஆனா நீ அப்படி இல்ல, நீ புத்திசாலி, கடினமான சூழ்நிலையில வாழக்கூடியவன், அதுதான் உன்னோட இயல்புன்னு சொல்லுச்சு. அடுத்த நாள் காகம் ரொம்ப நேரம் தனியா உட்காந்து யோசித்தது. அதோட தனித்துவத்தை உணர்ந்துச்சு. அது தன்னோட திறமைகளை பயன்படுத்தணும்னு நினைச்சிச்சு. மற்ற காகங்களுக்கு எப்படி உணவு எடுக்கிறது, எப்படியெல்லாம் பழங்களை பறிச்சு சாப்பிட்றதுன்னு குழுக்களா பிரிச்சு சொல்லி கொடுக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்துச்சு. கழுகு அதோட குடும்பத்துக்கு உணவு தேடி போய்கிட்டு இருக்கும்போது காகம் அது கூட்டத்தோட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துச்சு. கழுகு மனசுக்குள்ளே சொல்லிக்கிச்சு, இப்போது நீ ரொம்ப உயர்ந்தாய் சின்ன பறவைன்னு. உண்மையான வெற்றிங்கிறது தன்னை அறிந்து வாழ்வதில் தான் இருக்கிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தகவல். பறவை இனத்திலேயே கழுகு மட்டும்தான் எழுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியது. கழுகு பறவை இனத்தில் அதிக உயரம் பறக்கக்கூடிய பறவையும் கூட. மனிதனோட பார்வை திறனை விட நான்கு மடங்கு அதிகமான பார்வை திறன் கொண்டது. Thank you friends.